இந்த மூன்று பேரும் தான் இங்கே வந்து நிம்மதியாக இருக்காங்க. மற்றவர்கள்லாம் இங்கே நிம்மதியாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆகவே இந்த சமூகம், இந்த அரசியலமைப்பு நம்மளை எங்கு கொண்டு செல் எங்கு கொண்டு போய் நிறுத்திருக்கு அப்படின்னா, ஆசையை தூண்டி கடனாளியாகவும் மன உளைச்சல் படுபவனாகவும் நிம்மதியற்ற மனிதனாகவும் கொண்டு போய் வச்சிட்ருக்கு. அப்போ இதுக்கு அடுத்தாற்போல் இந்த ஆன்மீகம் என்ற போர்வையில், ஆன்மீக பூமி என்ற போர்வையில் இந்த சிலை வழிபாடுகள் எல்லாம் இந்த மனித வாழ்க்கையை சீர் செய்கிறதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த மனித வாழ்க்கையை எந்த அளவிலும் அது சீர்படுத்தவில்லை என்றே நாம் வந்து சொல்லலாம். ஏற்கனவே இங்கே வந்து இந்த பொருளாதாரம் அவங்கவுங்க வாங்குகிற சம்பளம் அவங்கவுங்களுக்கே பத்தாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த பக்தின்ற பேரில், ஆன்மீகன்ற பேரில் வருகின்ற திருவிழாக்கள், வரு அவங்க செய்கிற பிரார்த்தனைகள், இந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது, இந்த குலதெய்வ வழிபாடுன்றது கூட ஏற்றுக்கலாம், வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த உயிர் பலியிடுதல் என்றது என்பது தவறானது என்று வள்ளலார், ஆன்மீகவாதிகள், யோக மார்க்கத்தில் எல்லாம் வலியுறுத்தப்படுகிறது. எந்த உயிரையும் கொல்வதற்கான எந்த தகுதியும் எந்த உயிருக்கும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இந்த ஆன்மீகம் அப்படியே இருந்தாலுமே அதை வாங்கணுன்னாலும் உங்களுக்கு செலவழிக்க தானே வைக்கிது இந்த ஆன்மீகங்கிறது. இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, சூடம் வாங்கணும், சாம்பிராணி வாங்கணும், வத்தி வாங்கணும், அர்ச்சனை பொருள் வாங்கணும், அர்ச்சனை சீட்டு வாங்கணும், அப்புறம் எந்த கோயில் எங்கே இருக்கோ அங்கே தேடிக்கிட்டு போகணும். இது எல்லாம் உங்களுக்கு பண விரயமா இல்லையா? பண விரயம். அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு போயிட்டு அதுங்களுக்கு தூங்கக்கூட முடியாமல், அதுங்களுக்கு மலங்கழிக்க முடியாமல், சிறுநீர் கழிக்க முடியாமல், நடந்து போய் கால் வலிக்க நடந்து போய் அவஸ்தைப்பட்டு உடல் ரீதியாகவும் நீங்கள் வந்து அலக்கழிக்கப்படுறீங்க. சில பேருக்கு ஜுரம் வந்துடும், மாத்திரை போடுற நபர்கள்லாம் இருப்பாங்க, மாத்திரையை எடுத்துகிட்டு போகணும், மாத்திரையை மறந்துடுவாங்க, அப்புறம் ஃபார்மசி ஃபார்மசியாக தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி நிறைய நடைமுறை சிக்கல்லாம் நிறைய இருக்குது. இப்படி ஆன்மீகங்கிறது அப்படி தான் இருக்குது. இப்போ உங்களுடைய பணம் காசு இது எல்லாம் பறிக்கப்படுதா இல்லையாங்க? பறிக்கப்படுது. உண்டியலில் பணமாக போட்டுட்டு வர்றீங்க, இது எல்லாம் உங்களோட பணம், அது உங்களுக்கே திரும்பி வருகிறதான்னா வரல, கொஞ்சம்தான் வருது.
ஒரு முப்பது பர்சன்ட் இல்லை இருபது பர்சன்ட் வருது. பாக்கியெல்லாம் எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியும். ஆனால் அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம சொல்லணும்னு தேவையில்லை. அது என்னவா ஆகப்படுது, என்ன ஆக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே நம்ம நமக்கு வந்து தெரியும். எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம எப்படி இருக்கோம், தெரியாத போல் நடந்துக்கிறோம். வேறு வழி என்ன செய்யறது? ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேணும். நமக்குள்ளே ஒரு மாற்றம்னா கொண்டு வந்துடலாம். இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றம், இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம், இந்த இந்தியாவில் ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமா? நிறைய பேர் பொண்டாட்டியே பொண்டாட்டி புருஷன் பேச்சை கேட்க மாட்டான், புருஷன் பொண்டாட்டி பேச்சை கேட்க மாட்டான், பிள்ளைங்க அப்பா பேச்சை கேட்க மாட்டேங்குது. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து இருந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இந்த ஆன்மீகம் என்பது, இந்த சிலை வழிபாடு என்பது அப்படி தான் இருக்குது. என்னமோ அந்த சிலை என்னமோ ஓடுற மாதிரி எல்லாம் கூட்டமாக ஒரே நாளில் போய் நின்றுக்கிறீங்க. ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக போனால் என்ன? கூட்ட நெரிச்சல் இல்லாமல் போய் அழகாக பக்தியாக ஒரு மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணி அந்த உருவ வழிபாட்டை மேற்கொண்டா என்ன? அப்படி மேற்கொள்கிறதுக்கு அவனும் விடுறதில்ல உங்களை. அப்படிலாம் மேற்கொண்டுட்டிங்கன்னா நீங்கள் நிறைய தெளிவு கிடச்சிரும், உண்மையெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களை உண்மையை புரிய வை புரிஞ்சிக்கிற மாதிரி அவன் செய்யறதுக்கான எந்த முயற்சியும் பண்ண மாட்டான். உங்களை அறியாமையிலேயே வச்சுருப்பான். உண்மையை பேச மாட்டான், உண்மையை சொல்ல மாட்டான். அவனுக்கு வேண்டியதெல்லாம் பணம். பத்து ரூபாய்க்கு விபூதி பொட்டலம் வாங்குவான், அதில் பத்து லட்ச ரூபா சம்பாதிப்பான். நம்மளாம் இங்கே வந்து கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. எப்படி முன்னேற்றுவது என்று, இந்த மனித கூட்டத்தை எப்படி முன்னேற்றுவது, இதை எப்படி மீட்பது, ஒன்றுமே புரியல. நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். அதற்கான முயற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கோம். கொண்டு போய் இந்த போலி குருமார்கிட்ட கோடி கோடியாக பணத்தை கொட்டுறான். கொட்டி என்ன பிரயோஜனம்? இந்த தமிழ்நாடு ஏதாவது முன்னேறி இருக்கா? இந்த மக்கள்கள் முன்னேறி இருக்காங்களா? இந்த காமராஜர் அவரோட காலத்தில் இந்த இருபத்தாறாயிரம் ஸ்கூல்களை திறந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல்கள் திறக்கப்பட்டிருக்கா? அதுக்கப்புறம் தனியார் ஸ்கூல் தான் நிறையா திறந்துருக்கு. அவன் தான் கோடி கோடியாக சம்பாதிக்கிறான். கவர்மெண்ட் ஸ்கூல் அதுக்கப்புறம் அதிக அதி அதிகரிக்கப்பட்டிருக்கா? இல்லை மூடப்படுது.
அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது? எப்படி நம்மளை நம்ம சீர்படுத்திக்கிறது? இப்போ இந்த போலி ஆன்மீகம், இந்த உருவ வழிபாடு நமக்கு நிம்மதியை கொடுத்துருக்கா? கூட்ட நெரிச்சலில் போயிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து அங்கேருந்து வரோம். வந்தால் ஒரு சில பேர் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நான் வேண்டுவது நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வேண்டினதெல்லாம் நிறைவேறுனா இந்த நாட்டில் பிரச்சனையே இருக்காது. எல்லாருமே ஒன்றத்தை தான் தேடுவோம். எல்லாமே பொருளை கொடு, பணத்தை கொடு, நோயில்லா வாழ்வை கொடு அப்படின்னு தான் கேட்போம். இது வரைக்கும் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பேர் வேண்டியிருக்கான். அதையெல்லாம் கொடுத்துருந்தால் இங்கே ஏற்றத்தாழ்வே இருக்காது, பணப்பிரச்சனையே வராது. நீங்கள்லாம் பிரச்சனை இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். அப்படிலாம் வாழ்ந்துருக்கீங்களா அப்படின்னா இல்லை. நீங்கள் ஆயிரம் வேணுனீங்கன்னா அதில் பத்து தான் நடக்கும். அது நீங்கள் வேண்டலனாலும் நடக்கும். யதார்த்தமாக நடக்கிறது. காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதை தான். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிறவன் தொண்ணூத்தாறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கான். கடவுள் இருக்குன்னு சொன்னவன் முப்பது வயசுலேயே செத்துடுறான். இது எல்லாம் எதை பொறுத்தது? அவன் ஆரோக்கியத்தை பொறுத்தது, கர்மாவை பொறுத்தது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூட பழக்க வழக்கங்களில் நாம் சிக்கி தவிக்கக்கூடாது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிலாம் இருக்கா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. கடவுள் இங்கே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா இந்த உலகத்தில் பிரச்சனையே இருக்காது. எல்லாம் அமைதியாக வாழலாம், எல்லாம் ஒத்துமையாக வாழலாம். இந்த இராணுவம் என்ற ஒன்றே இருக்கவே இருக்காது. இப்போ கடவுள் இருந்தால், அவர் கருணையுள்ளவராக இருந்தால் இந்த இராணுவத்தை ஒழிச்சிருக்க மாட்டாரா? எல்லா நாடும் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காதா? நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருக்க மாட்டோமா? நமக்கெல்லாம் தேவையானது கிடைச்சிருக்காதா? அப்படின்னு நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். இதையெல்லாம் ஆழ்ந்து யோசித்து பார்த்தால் இந்த சிலை வழிபாடும் நம்ம வாழ்க்கையை சீரழித்திருக்கிறது, தேவையில்லாத பிரச்சனைகளை ஊட்டியிருக்கிறது, நம்மளை செலவை அதிகமாக ஆக்கியுள்ளது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேனோ அதை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்க வேணாம். உங்கள் வாழ்க்கையில் போட்டு பாருங்கள். ஏற்கனவே உங்கள் வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அதெல்லாம் பாருங்கள். பின்னோக்கி கொஞ்சம் பாருங்கள். எதை எதையோ பின்னோக்கி பார்க்குறோம், இதெல்லாம் ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். இப்போ அடுத்தது இந்த ஆன்மீகம் என்ற இந்த போலி ஆன்மீகம் அப்படி இருந்தது. அப்புறம் இந்த போலி குருமார்கள் இருக்கான். இந்த உண்மையான இந்த ஆன்மீகத்தை கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சா கூட, இந்த யோகத்தை உண்மையான யோகத்தை கொண்டு போகணும்னு நினச்சா கூட இந்த போலி குருமார்கள் விடுறதில்ல. அதுலேயும் ஒரு பார்ட்டை அவன் வந்து அழைச்சிட்டு போயிடுறான்.
இந்த போலி குருமார்கள்ட்ட மாட்டிக்கிட்டு நிறைய பேர் முழிக்கிறாங்க. ஒரு ஒரு குருநாதர், அவர் பேர் சொல்ல விரும்பலை, அவர் கால் பாதம் இருக்குது, அதை ஒரு கல்லில் பொறிச்சு வச்சுருக்கான். அந்த பாதத்தை வீட்டில் நீங்கள் வாங்கிட்டு போய் அதுக்கு வந்து பூஜை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை முன்னேறுமா, செல்வம் செழிக்குமா. செல்வம் செழி செழிக்குது அப்படின்னா எல்லா ஏழை வீட்லேயும் அந்த கால் தானே இருக்கும். அந்த கால் எவ்வளோ அப்படின்னா ஒரு லட்ச ரூபா, பத்தாயிரரூவா, ஐம்பதாயிரம், ஆளுக்கேற்றார் போல் அஞ்சு லட்சம். ஏழைங்க எப்படி வாங்க முடியும்? அவனே ஏழை ஏழையாக இருக்கிறனால தானே அங்கே போய் வென்றான். இப்போ இப்படிலாம் வந்து இருக்குது இங்கே பிரச்சனைகள். அப்போ இங்கே உண்மையான யோகம் அதை கண்டுபிடிக்கிறது இங்கே சவாலாக இருக்குது. இப்போ உண்மையான யோகம்னா எது தாங்க? யார் தாங்க இந்த உண்மையான யோகத்தை சொல்லி கொடுக்குறா அப்படின்னால், அந்த உண்மையான யோகத்தை இந்த உலகத்திற்கு பகிர்ந்து கொடுத்த மகான்களும் சித்தர்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பதினெட்டு சித்தர்களை தாண்டி பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எழுதிய நூல்தான் நமக்கு வழிகாட்டி. அதுவும் பாடல் வடிவத்தில் இருக்கிறது தான் நமக்கு வழிகாட்டி. அதுக்கு பொருள் எழுதுகிறான், தப்பு தப்பாக எழுதுகிறான். அதுக்குள்ளே நம்ம போக வேணாம், லேட்டாகும். அப்போ அந்த பாடல் தான் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தாற்போல் வள்ளலார் மிக சிறந்த ஞானி, மிக சிறந்த உண்மைகள்லாம் சொல்லியிருக்காரு. உருவ வழிபாடே வேணான்னு சொன்னார். அவர் ஃபோட்டோ வச்சு கும்பிட்றான். அவங்க என்ன கருத்து சொன்னாங்களோ அதற்கு வேற விதமான எதிர்ப்பதமாக நடக்கிறது, அவரை வச்சே கும்பிடுறது. அப்போ இது என்ன அறிவீனம்? இப்படி தான் இருக்குது இந்த மக்கள் கூட்டம். அப்போ இதுலேருந்து எப்படி இந்த மக்களை விடுபடுறது, காப்பாற்றுறதுன்னு தெரியாமல் மொழி பிதுங்க வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து அதற்கு அடுத்தாற்போல் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சித்த வித்தை என்னும் ஒரு பெரிய அரிய பொக்கிஷத்தை இந்த உலகத்திற்கு வாரி இறைத்த, வெளிப்படையாக நாம் பல நாட்கள் காட்டில் தவமிருந்து கண்டு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எளிமையாக இந்த உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த மிகப்பெரிய மகான், சித்த வித்தை என்ற அந்த வித்தையை சொல்லிக் கொடுத்த மிகப்பெரிய மகான், வாசியோகம் என்ற ஒன்றை இந்த உலகத்திற்கு ஏற்கனவே சித்தர்கள்லாம் அதை சொல்லியிருக்காங்க, தந்திருக்காங்க. ஆனால் நடைமுறையில் ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுத்த ஒரு குரு யார் அப்படின்னா அந்த சிவானந்த பரமஹம்சர்.
இப்போ அந்த முறையே சரியான முறை என்றும், அவர் காட்டிய வழியே சரியான வழி என்றும், அவர் போட்ட சட்டத்திட்டமே சரியான சட்டத்திட்டம் என்றும், அதுவே இந்த உலகத்தையும் இந்த மனித கூட்டத்தையும் சீர்படுத்தும் சீர்படுத்துவதற்கான வழிமுறைகள் அவர் மிக அற்புதமாக உங்களை வழிவகை செய்திருக்கிறார் என்பதும் உண்மையாக உள்ளது. இந்த பெண் பிள்ளையை பெற்றுவிட்டாலே வரதட்சணை கொடுமை தாங்க முடியாது. அப்படி இருக்கிற நிலைமையில் எல்லாருமே எளிமையாக வெள்ளை ஆடை உடுத்தணும். ஆடம்பரமான வாழ்க்கை வாழக்கூடாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எந்த விதமான அணிகலன்களும் அணியக்கூடாது. எளிமையான உணவு, எளிமையான உடை, எளிமையான வாழ்க்கை உலகத்துக்கு போதித்தவர். திருமணத்திற்கு அதிகமாக செலவு செய்யக்கூடாது, ரெண்டு மாலையோட முடிச்சுக்கணும் அப்படி இந்த உலகத்துக்கு போதித்தவர். இப்படியெல்லாம் நீங்கள் எளிமையாக வாழ்வதற்கு வழிமுறைகளை அமைத்து கொடுத்தவரும், உங்கள் வாழ்க்கைக்கு எது எதெல்லாம் பிரச்சனையாக இருக்குமோ அதை வேறொரு பிடுங்கி போட்டுட்டு அதுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொன்ன ஒரு உத்தமமான ஒரு மகானும் அவரை போல் நிறைய பேர் இருந்திருக்காங்க, இன்னமும் இருக்காங்க, எங்கேயோ ஒரு மூலையில் இருக்காங்க. இப்போ அவர் வழி வந்த எங்களை போல ஆள்களும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்போ இதுலேயுமே சில தவறான ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மலேசியாலேருந்து நம்மக்கிட்ட ஒருத்தர் தொடர்பு கொண்டார். அப்போ தொடர்பு கொள்ள கொள்ள இந்த வித்தியார்த்திகள்லாம் இங்கே வந்து நான் மருத்துவம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் அதிகமாக பிடுங்கிட்டு போயிட்டாங்க. வித்தியார்த்திகளுக்கே இங்கே வந்து கெட்ட பேர் வந்துருச்சு. அதனால் வித்தியார்த்திகளை மலேசியாவுக்கு நாங்கள் கூப்பிட்றதுனாலே எங்களுக்கு வந்து அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து சிங்கப்பூர் ஒரு கொஞ்சம் நபர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக அங்கு செல்வதாக இருந்தது. அதை அவரிடம் பகிர்ந்தபோது அவர் இந்த விஷயத்தை என்னிடம் பகிர்ந்தார். நான் என்ன சொன்னேன், நான் வந்து சிங்கப்பூர் வரையும் வரேன், ஆனால் மலேசியாவுக்கு வருவதற்கும் அங்கே தங்குவதற்கும் அங்கே உணவுக்கும் நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்தீர்களானால் நான் வருகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன, உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷலாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நம்மள்கிட்ட ஸ்பெஷலாக என்ன இருக்குங்கிறத நம்மளே என்ன சொல்கிறதுனே தெரியல.
அப்போ நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் நம்மளோட வீடியோலாம் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நான் வரணும்னு எந்த விதமான அவசியமும் உங்களுக்கு கிடையாது, நிர்பந்தமும் கிடையாது. நான் செல்வது சிங்கப்பூருக்கு. உங்களுக்கு தேவையாக இருந்தால், உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பயிற்சிகள் ஏதாவது தேவைப்படுதுன்னா அங்கே வந்துட்டு வருவேன். அதுவுமே எனக்கு வந்து நாட்கள் வேஸ்ட்டு தான் அப்படின்னு அவர்கிட்ட பகிர்ந்தபோது சில விஷயங்கள்லாம் அவர் பகிர்ந்தார். அது மன வருத்தமாக நமக்கு வந்து இருந்தது. ஆகவே இப்படியெல்லாம் சில போலியான ஆட்கள் இருப்பதனால் உண்மையான உண்மையான விஷயங்கள் இந்த மக்களிடம் போய் சேருவதில்லை என்பதுதான் இங்கே உண்மையாக இருக்குது. இப்போ ஒரு மகானுக்கு, ஒரு யோக மார்க்கத்தில் ஈடுபடுபவனுக்கு எவ்வளோ பெரிய சிக்கல், எவ்வளோ பெரிய குழப்பம். இந்த நாட்டில் இருக்கும் குழப்பத்தை விட இந்த யோகத்திற்கு வந்தால் அதை விட பெரிய குழப்பமாக இருக்குது. அப்போ இதெல்லாம் கடந்து யோகத்துக்கு வந்து தன்னைத்தான் உணர்ந்து பெருநிலையை அடைவது என்று மிகப்பெரிய இங்கே வந்து போராட்டமாகவே இருக்குது. ஆகவே இந்த யோக மார்க்கம் என்பதில் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். எளிமையான வாழ்க்கையை உங்களுக்கு போதனை செய்திருக்கிறார்கள். ஆசையே படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆசையற்ற வாழ்க்கை வாழணுன்ட்டாங்க. நீங்கள் வீடு வாங்கணும், பங்களா வாங்கணும், வண்டி வாங்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எளிமையாக வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உண்மையான வாழ்க்கையை உங்களுக்கு போதித்த போதித்தவர்களும் உண்மையான வழிமுறை ஒன்று இருக்கிறது என்றால் அது இந்த யோக மார்க்கம் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித கூட்டம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது, இந்த வீடியோவை எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. உங்கள் குரூப்பில் எல்லா குரூப்புக்கும், நம்ம வித்தியார்த்திகள் பார்த்தாலும் மற்றவங்க எல்லாம் குரூப்பில் இதை வந்து ஷேர் பண்ணி தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.